Clap in, camera, turn up,
Rolling sir.
Action.
அவர் தான் நம்மளை நம்பவே இல்லையே.
நம்ம ஜெயிப்போன்னு நம்புறவங்க மாதிரி ஜெயிச்சா எனக்கு அப்பவே தெரியும் பசங்களாம் ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நம்மளை நம்பாத, நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி ஜெயிச்சாதான்டா அது உண்மையான வெற்றி.
நீ சொல்றதான் சரி நண்பா.
எந்த 15 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் வச்சு நம்மளை கழட்டணும்னு நினைச்சாரோ அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும்.
எஸ், சந்தான பாரதி சார் பார்த்த உடனே சூப்பர்னு சொல்ற மாதிரி நம்ம எடுக்கணும்.
ஒரு வாரத்துக்குள்ள எடுக்கணும். லாஸ்டா நடந்த ஷார்ட் பிலிம் காம்படிஷனுக்கு நிறைய பணத்தை நம்ம 3 பேர் வீட்லயும் வாங்கிட்டோம். இப்ப பணத்துக்கு எங்க போறது?
மறுபடியும் உடனே போய் கேட்டோம் அடிதான் விழும்.
ரொம்ப சின்ன பட்ஜெட்ல கியூட்டா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும். எமோஷன் நிறைய இருக்கணும்.
ஓகே, அந்த சின்ன பட்ஜெட்டுக்கு எங்க போறது?
ம்.
இருக்கவே இருக்கு நம்ம பேங்க்கு.
ஏய் ஆமால.
ஆமால்ல.
ஏய்
நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
Just now. ஆமா, உள்ள என்ன அடி விழுகிற சத்தம் கேக்குது?
அண்ணாச்சி மாமியார் ஊர்ல இருந்து வந்திருக்காங்களா, அதான் குடும்பத்துல ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
நான் வேணா உள்ள போய் பார்க்கட்டுமா?
நல்லா உள்ள போய் பார்க்கலாம். ஆனா அவங்க மாமியார் கோவம் வந்தா கடிச்சு குதறுவாங்க. பரவாயில்லையா?
வேண்டாம் வேண்டாம், நான் இங்கே இருக்கேன்.
அது மட்டும் இல்லையா, அண்ணாச்சி கோவம் வந்தா மாமியார் பொண்டாட்டி பார்க்க மாட்டாரு, தூக்கி போட்டு நச்சி நச்சின்னு மிதிச்சிருவாரு.
ஓ, பேங்க்குக்கு அவ்வளவு கோவம் வருமா?
அவ்வளவு கோவம் வருமாவா? ஏதோ உங்க மேல வச்சிருக்க பாசத்தால கம்முன்னு இருக்காரு. உள்ள போனா
இவர் தாங்க பசங்க சொன்ன பேங்க்.
டேய், இங்க எதுக்குடா வந்தீங்க?
என்னதான் கோவம்னாலும் கைய நீட்டலாமா பேங்க்?
சொல் பேச்சு கேட்கணும், இல்லன்னா இப்படிதான் அடி வாங்கணும். புரிஞ்சுதா?
தெரியல. நம்ம பேங்க பார்த்தா காட்பாதர் படத்துல வர்ற மர்லின் பிராண்டோ மாதிரியே இல்ல.
கரெக்டா சொன்னடா, அப்படி இருக்காப்ல.
டேய், நான் பிராண்டியும் இல்ல விஸ்கியும் இல்ல, ஆளை விடுங்கடா சாமி. ராசாத்தி, சாப்பிட்டியாடா செல்லம்?
பேங்க் இதத்தான் பாசம்ன்றது. என்னதான் கைய நீட்டினாலும் உடனே பாஸ்த காட்டுற பாத்தியா, நீ கிரேட் பேங்க்.
அவ ஒட்டு கேக்குறாளான்னு டெஸ்ட் பண்ணேன், அதுக்குள்ள பாசம் பாயாசம்னுட்டு.
ஏன் பேங்க் இவ்ளோ கோபப்படுற?
அப்புறம் என்னடா, என்னதான் கோவம் வந்தாலும் அவ மட்டும் அடிச்சா பரவாயில்ல, அவ ஆத்தாலெல்லாம் வர வச்சு அடிக்கிறாடா.
ஏன் பேங்க் நீ தான் அடிச்ச மாதிரி பில்டப்லாம் கொடுத்தா?
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
சொல் பேச்சு கேட்கணும், இல்லன்னா இப்படிதான் அடி வாங்கணும்.
ஓ, அப்ப சொல் பேச்சு நீ தான் கேட்கலையா?
இங்க பாரு, பசங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணு. சினிமா எடுக்கிற, ஷார்ட் பிலிம் எடுக்கிறேன்னு ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்க, வீட்டை விட்டு வெளியில விரட்டிடுவேன். புரியுதா?
நல்லாவே புரியுது.
போங்க மாப்பிள்ள, போய் உங்க வேலையை ஒழுங்கா பாருங்க.
அத என் பொண்டாட்டி சொல்லட்டும்.
ஏய் போயா, அதான் அம்மா சொல்றாங்களா, போய் வேலையை பாரு போ.
அப்படி சொல்றீ என் ராசாத்தி.
ஏன்னாச்சி நீங்க சினிமால எப்படி இருந்தாலும் அந்த சூப்பர் ஸ்டாருக்கே சல்யூட் பண்ண ஆளாச்சே.
ஏதோ பொட்டணத்தை கட்டி பொழப்பு நடத்திட்டு இருக்கேன், ஏதாவது சொல்லி அதை கெடுத்துறாதீங்கடா.
மாப்பிள, பேங்க் சரிப்பட்டு வராது.
அப்புறம்?
நம்ம டைரக்டா மதனியை பாத்துருவோம்.
சரி.
பிடிச்சாங்கடா பாயிண்ட்.
அப்பாடா, ரொம்ப தேங்க்ஸ்டா. ஆமா, யாரா உங்க மதினி?
பலசருக்கு சிங்கம்,
எங்கள் குல தங்கம்,
எளியவர்களுக்கு வாரி கொடுக்கும் வள்ளல்,
எங்கள் முருகன் அண்ணாச்சியின் மனைவிதான்
எங்கள் முருகன் அண்ணாச்சியின் மனைவிதான் எங்களின்
அண்ணாச்சியின் எங்களின்
எங்களின்
மதினி.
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 டேய் டேய், நில்லுங்கடா நில்லுங்கடா. 4 அடி வாங்கினாலும் பொழப்பு நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, அதை கெடுத்துறாதீங்கடா. உங்களுக்கு என்னடா வேணும்?
கொஞ்சம் பணம் வேணும்.
எதுக்கு?
காலையில சந்தான பாரி சார் மீட் பண்ண போனோம்.
அவரை ஏன்டா பாத்தீங்க?
30 ரூபால படம் எடுக்கலான்னா.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
நாங்க சொல்ல போற கதையை 15 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு வர சொன்னாரு. அதுக்கு தான் பணம் கேட்கறோம்.
ரீலே ராசாத்தி, பசங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணு, ஷார்ட் பிலிம் எடுக்கிறதுக்கு மட்டும் எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டா. புரிஞ்சுக்குங்கடா.
அண்ணாச்சி, நீங்க தான் சென்னைக்கு போய் சினிமா சினிமான்னு அலைஞ்சு திரிஞ்சு ஜெயிக்க முடியாம திரும்பி வந்து மளிகை கடையில உட்காந்துட்டீங்க. அவங்க படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, கொடுத்து உதவங்களை ஜெயிக்கட்டுமே.
எவ்வளோடா வேணும்?
கேமரா அங்கே இருக்குது. நீங்கள் அப்படியே நடந்து வரீங்க. நடந்து வர்றப்போ அங்கே சாமியை பார்த்துட்டு அப்படியே லுக் வந்து லென்ஸுக்கு வச்சுக்கோங்க. லென்ஸ் வச்சுட்டு நீங்கள் போகும்போது அப்படி தான் போகணும். ஓகே, ஒருத்தர் பண்ணி காமிங்க.
ஆ சரி.
இல்லை இங்கேருந்தே வாங்க, நோ ப்ராப்ளம். ஓகே, கொஞ்சம் முன்னாடி வாங்க. ரிமாண்டு 135 லென்ஸ் போட்டுக்கோ. முக்கியமாக இந்த ஷாட் எனக்கு 48 ஃப்ரேம்ஸில் வேணும். ஓகே ஓகே ஜானி இங்கே வாங்க. நீங்கள் லைட் டாட்டா வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த ஷாட் ஓகே தானே?
அனன்யா ஃபார்வர்ட் வா.
இப்போ ஓகேவா?
லிட்டில் ஆ ஓகே.
இப்போ ம்
பாண்டி, அனன்யாக்கு மார்க் போடு.
ஆ ம் ம் பாண்டி யோசிக்காம கேட்டுறா. அனன்யா ராஜாவோட ஆளு, அது மட்டும் இல்லை நமக்கும் ஃப்ரெண்டு, அவளுக்கு போய் மார்க் போட சொல்ற?
ம், இங்க வா. உட்பார்க்க போடுறான் கொய்யால.
தெளிவா சொன்னா போடுவோம்ல.
ரிமாண்டு என் ஆளோட என்ட்ரி ஒரு தேவதை வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும்.
சொல்லு. என்ட்ரி ஆகட்டும், அவ தேவதையா இல்ல நம்ம ஊர் தேவாங்கான்னு பாப்போம்.
ஆ ஆ டேய் டேய் டேய்.
டேய் டேய் டேய்.
<laughs> டேய் டேக் போலாம்டா.
ம்,
ஓகே அனன்யா கரெக்டாக பண்ணிடுங்க.
ஆ சரி.
ஓகே பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஓகே ரிமாண்டு போகலாம்ல?
ஆ போலாம்.
Okay camera action.
ஏய், இவ யாரா சூப்பரா இருக்கா?
ஏய் யார் உங்களை அமிச்சாங்க?
ஏய் சாரி, எனக்கு தெரியல.
கரெக்டாக பண்ணுங்களேன், கொஞ்சம் கரெக்டாக அமுச்சுடுங்க.
சரி, ஒன் மோர் போலாம்.
ஒன் மோர் போகலாம்.
ஆ ரெடி போலாம்.
ஆ போலாம் போலாம்.
Ready action.
ம்
பாத்தியா பேங்கு, நான் சொன்னப்ப கிண்டலா பார்த்தா இப்ப புரியுதா?
ம்
வா பேங்கு.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை.
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
அவன் எடிட் சூட்ட கோயிலாவும் செய்யும் தொழில தெய்வமாவும் நினைப்பான்னு சொன்னல.
ஆமா.
அவன் என்னடா உள்ள குத்தி டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்?
பக்தர்கள் கோயிலுக்கு போனா என்ன செய்வாங்க?
சாமி கும்பிடுவாங்க.
பக்தி அதிகமாயிருச்சுன்னா அவனும் அப்படித்தான், செய்யற தொழில் மேல அதிக பக்தி இருக்கிறதுனால தான் குத்தி டான்ஸ் ஆடிட்டு இருக்கான்.
சாமி ஆடுவாங்க.
இத போய் பெருசா எடுத்துக்கிட்டு வா பேங்கு.
கட்டிங் பிளேடு இவர் தான் எங்க முருகன் அண்ணாச்சி. உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இவர் தான் எங்க பேங்க்.
வணக்கம் அண்ணாச்சி.
ம் ம்
உங்களை பத்தி பசங்க நிறைய சொல்லிருக்காங்க.
ஓகே ஓகே, படத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
டேய் கட்டிங் பிளேடு, என்னடா இந்த ஷார்ட்டை வச்சிருக்க?
ம்
இது என்ஜி ஷார்ட்ரா, இது கரெக்ட் தான்டா. ஓகே டேக்கு.
மச்சான், நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா எடுத்த உடனே நாம நம்ம ஹீரோயினை காமிக்காம வேற ஒரு பொண்ணை காமிச்சிட்டு அடுத்த ஷாட்லயே நம்ம ஹீரோயின் என்ட்ரி ஆகும்போது அதை பார்த்து நம்ம ஹீரோ ஃபீல் பண்றதை காமிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதனாலதான் இந்த என்ட்ரி ஷாட்டை யூஸ் பண்ணேன். உனக்கு பிடிக்கலனா மாத்திக்கலாம் மச்சான்.
வேணாம், இந்த ஸ்டைல் கட்டிங்க நல்லா இருக்கு.
ரொம்ப thanks அண்ணாச்சி.
என்ன பேங்க் சொல்ற?
அதான் சொன்னேன்ல, நாம எடுக்கும்போது சில ஷார்ட்ஸை எடுக்காம இருப்போம். அது மாதிரி எடிட் டேபிள்ல எடிட்டர் நாம ஓகே இல்லைன்னு தூக்கி எறிஞ்ச என்ஜி ஷாட்டை வச்சு கூட நல்ல ஃபீல் கொடுப்பாங்க. அதான் நல்ல எடிட்டரோட எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்போ இந்த எடிட்டர் உங்களுக்கு ஓகே தானே?
எஸ்.
சூப்பரா. சரி ஓகே, எல்லாரும் படத்தை பார்க்கலாம்.
ஆ பசங்களா சூப்பர்ரா.
Thanks bank.
Thanks, ரொம்ப thanks.
ம்,
கலக்கிட்டடா.
சூப்பர் மச்சான்.
சினிமா சம்மந்தப்பட்ட எந்த வேலையும் இருக்கக்கூடாதுன்னு தான் ரிலாக்ஸாக இருக்க மதுரைக்கு வந்தேன். நீ சொன்னங்கிறதுக்காக தான் இவங்களோட ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனுக்கும் போனேன்.
சாரி முதலாளி, பசங்க என்கிட்ட கூட சொல்லாம உங்களை வந்து பார்த்துருக்காங்க.
அதெல்லாம் பரவாயில்ல.
நீங்க கூட 15 நிமிஷத்துக்கு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு வர சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டோம் சார்.
அப்படியா?
அது உங்ககிட்ட ப்ளே பண்ணி காமிக்க தான் சார் வந்திருக்கோம்.
என்னப்பா சொல்கிறீங்க? நான் சொல்லி 3 நாள் தானேப்பா ஆச்சு, அதுக்குள்ளே முடிச்சிட்டிங்களா?
முடிச்சாச்சு சார், லேப்டாப்பில் தான் இருக்கு.
ப்ளே பண்ணுங்க.
Very good, very good, very good. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கப்பா. ஆ, எவ்வளோ லொக்கேஷன்ஸு, எடிட்டிங்கு, ரீ ரெக்கார்டிங்கு, நடித்தவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. 3 நாள் எப்படிப்பா மேனேஜ் பண்ணீங்க எப்படி? ஆ, first class, first class. Short film okay. 30 நாள் படம் எடுத்துருவீங்களா?
நான் கொடுத்த 5000த்துக்கே 15 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் எடுத்த பசங்க 30,000 ரூபாய் கொடுத்தா 1 மணி நேரம் படமே பக்கவா எடுப்பாங்க முதலாளி.
பேங்க்கு நீ வேற சும்மா இரு.
தம்பி நீ பொறுமையாரு. முருகா, அவங்க 1 மணி நேரம் டெலிஃபோன் எடுக்க 30,000 ரூபா கேட்கல.
ஆ
2 மணி நேரம் சினிமா எடுக்கிறதுக்கு 30 லட்ச ரூபா கேட்டு வந்திருக்காங்க.
டேய், 30 லட்ச ரூபாயில படம் எடுக்க முடியாதுடா.
முருகா,
ஆ முதலாளி,
நான் முதலே சொல்லிட்டேன், பசங்க கேட்குற மாதிரி இல்லை.
சார், 30 லட்சத்தில் எங்களால் படம் எடுக்க முடியும்.
எல்லாரும் முதல்ல எந்திரிங்க. முதலாளி சாரி முதலாளி, பசங்க ஏதோ ஆர்வத்தில் சொல்லிட்டாங்க, நான் சொல்லி புரிய வைக்கிறேன்.
சரி கிளம்பு.
போங்க.